தியாகிகள் எத்தனை பேர் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து மறைந்தார்கள். மறைந்த பிறகு நினைவிலே கூறப்படுபவர்கள் யார் என்று சொன்னால், வாழ்ந்த காலத்திலே சிறப்போடு வாழுகின்ற காலத்தில் அவர்கள் செய்த சாதனைகள் வருகின்ற காலத்தில் பேரில் அறிவிப்பார்.
ராஜேஷ், கோஷம் கோஷம்.
ஐந்தாயிரம் கிராம் நிச்சயமாக சொல்லுகின்ற அனைவரும் ஆதரவோடு
வாழ்க வாழ்க ஓங்குக.
நானூத்தி நாற்பத்தி நாலாவது பிறந்தநாளை கொண்டாடுகின்ற இன்றைக்கு விடுதலை சிலை
உள்ள வாங்க, இப்படி வாங்க. முன்னாடி. மாமன்னர் திருமலை வாழ்க
அதே செய்தி விளம்பரம் முறை.
வாழ்க. வேற யாருன்னா கோஷம்.
அருமை சகோதரர்.
வணக்கம். இன்று நானூற்றி நாற்பத்தி மூணாவது திருமலை நாயக்கர் ஜெயந்தி விழா. இந்த விழாவில் தமிழ்நாடு நாயுடு கவர மகாஜன சங்கம் இதில் ஆயிரக்கணக்கானோர் மற்றும் முப்பது மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். தேனி, மதுரை, தென்காசி, ராஜபாளையம், திருவண்ணாமலை, திருநெல்வேலி, கள்ளக்குறிச்சி, ஆம்பூர், இதுபோல இதுபோல முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து அனைத்து மாநில நிர்வாகிகள் மற்றும் மாநில எங்களுடைய தமிழ்நாடு கவரநாயுடு மகாஜன சங்கத்தின் மாநில உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டு வெகு விமர்சையாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்நாளில் ஒரு வரலாற்று நினைவு நாளாக நாங்கள் கொண்டாடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதுபோல இந்த நன்னாளில் எங்களுக்கான கோரிக்கையானது இந்த தமிழ்நாடு அரசுக்கு, நம் முதலமைச்சருக்கு இந்த நன்னாளில் வைப்பதோடு அதை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். என் எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், தெலுங்கு நல வாரியம் எங்களுக்கென்று ஒரு வாரியத்தை அமைத்து எங்களுடைய சிறுபான்மையினர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று இந்த நன்னாளில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இதுக்கு முன்னாடி மனுவும் கொடுத்துருக்கீங்க சிஎம்க்கு.
கோரிக்கை மனு வந்து இப்போ சிஎம் கொடுக்கல, நாங்கள் அமைச்சர், துறை வாரிய அமைச்சர் கொடுத்துருக்குறோம். அவர் பரிந்துரை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த இன்னொரு நான்கு ஐந்து தினங்களுக்குள் நம்மளுடைய முதலமைச்சருக்கும் மனு கொடுக்க இருக்கிறோம். தமிழ்நாடு நாயுடு கவரநாயுடு மகாஜன சங்கத்தின் சார்பாக மனு கொடுக்க இருக்கிறோம். மிக கூடிய விரைவில் நம் முதலமைச்சருக்கும் அந்த மனுவை கொடுப்போம்.
முதலமைச்சர்.
நாங்கள் பெருமையாக, அதாவது மதுரை நாயக்கர் வந்து எங்களுடைய நாயுடு இனத்தின் குல தெய்வமாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குடும்ப விசேஷமாக நாங்கள் கொண்டாடிட்டு கொண்டாடிட்டு இருக்கிறோம். அதே போல் ஆல்ரெடி நாங்கள் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கு வெண்கல சிலை அமைக்க வேண்டும் என்று கடந்த வருடம் கொடுத்திருக்கிறோம். அவரும் வந்து சட்டமன்றத்தில் இதனுடைய மனுவை வந்து பரி பரிசீலனைக்கு ஆவணம் செய்துள்ளார். கூடிய விரைவில் எங்கள் தமிழ்நாடு நாயுடு கவர மகாஜன சங்கத்தின் சார்பாகவும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர் அவர் எங்கள் கோரிக்கையை கூடிய விரைவில் நிறைவேற்றி தருவார் என்று இந்த நன்னாளில் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கும் எங்களுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நிறைய
தெலுங்கு மொழி பேசக்கூடிய நாயுடு மற்றும் நாயக்கர் என மக்களின் இன்றைய குலதெய்வ திருவிழா திருவ அதாவது திருமலை நாயக்கர் நானூத்தி நாற்பத்தி மூணாவது ஜெயந்தி விழாவை தமிழ்நாடு முழுவதும் இருந்து நாயுடு நாயக்கர் அனைத்து இன மக்களும் இன்று பெரும் விழாவா எடுத்துட்டு இருக்கிறோம். அதன் சிறப்பு விலை இதுவாக இன்று தமிழ்நாடு முழுவதும் இருந்து அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் திருமலை நாயக்கர் ஜெயந்தி விழாவுக்கு வருகை புரிந்திருக்கிறார். பல்லாயிரக்கணக்கானோர் வருகை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து வந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட திரும இந்த தமிழ்நாடு கவர மகாஜன சங்கம், இந்த சங்கமானது ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் தொடர்ச்சியா இந்த கவர இன மக்களுக்காகவும் நாயுடு இன மக்களுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்க திருமலை நாயக்கர் இன்னைக்கு இந்த ஜெயந்தி விழாவில இந்த விழாவில நாங்க கலந்துகின்றது ரொம்ப பெருமை அடைகிறோம். எங்களுடைய வரம் இன்னைக்கு எங்களுக்கு வந்து எங்களுடைய கடவுளை வேண்டிக்கிட்டு இந்த இடத்துல நாங்க போறோம். இந்த இடத்துல அடுத்த வருஷமாவது எங்களுடைய கோரிக்கைகளை அரசாங்கம் நிறைவேற்றணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. கடந்த ஆண்டு இதே நாள்ல திருமலை நாயக்கர் விழாவில வந்து நாங்க கலந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கின்ற தமிழக ஆட்சியில பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களிடம் கோரிக்கை வைத்தோம். திருமலை நாயக்கர் மகாலை வந்து புதுப்பிச்சு தரணும், அதே போல திருமலை நாயக்கர் மகாலுக்கு அருகில் உள்ள சிலையை வந்து திருமலை நாயக்கர் சிலை வெங்கல சிலை அமைக்கணும் அப்படின்ற கோரிக்கை வச்சோம். அதன் அடிப்படையில கடந்த நிதியாண்டுல வந்து இந்த திருமலை நாயக்கருக்கு நிதி ஒதுக்கீட்டு செய்து இந்த திருமலை நாயக்கர் மகாலை வந்து புதுப்பிக்கும் பணி தற்போது நடைபெறுவதாக அறிகிறோம். மேலும் எங்களுடைய கோரிக்கை பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஏற்கனவே வைத்த கோரிக்கை தான், வரும் ஆண்டுக்கு திருமலை நாயக்கர் ஜெயந்தி விழாவில் இந்த திருமலை நாயக்கர் மகால் அருகில் உள்ள இந்த சிலை வெண்கல சிலையாக மாற்றப்பட வேண்டும் என்பது எங்களோட பெருவாரியான கோரிக்கை. அதே போல தெலுங்கு மைனாரிட்டி, நாங்க வந்து தமிழ்நாடு முழுக்கும் உள்ள மக்கள் அனைவரும் தெலுங்கு மைனாரிட்டி சான்றிதழ் பெறுவதற்கு தகுதி உள்ள ஆட்கள். அதே போல எங்களுக்கு தெலுங்கு நலவாரியம் அமைச்சு அரசாங்கம் விரைவில் உத்தரவு பிறப்பிக்கும் பட்சத்துல நாங்கள் வந்து இந்த சிறுபான்மையின மக்கள் அனைவரும் பெருவாரியா அனைத்து துறைகளிலும் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதால தமிழ்நாடு கவர மகாஜன சங்கம் சார்பாக மாநில பொதுச் செயலாளர் என் எஸ் செல்வராஜ் அவர்களோட இன்னைக்கு மாநில நிர்வாகிகள் நாங்கள் எல்லாம் கலந்துகிட்டு இருக்கிறோம். பெருவாரியான மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்கள்ல இருந்தும் இங்க நாயுடு இன மக்கள் பெருவாரியான மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நாங்க இந்த அமைச்சருக்கு பொதுப்பணித்துறை அமைச்சருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
என்னுடைய பெயர் டி அறிவழகன், மாநில அவை செயலாளர், கவரநாயுடு மகாஜன சங்கம், திருவண்ணாமலை.
இல்ல, நீங்க போங்க. நான்
கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்நன்னாளில் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையை தமிழ்நாடு கவரநாயுடு மகாஜன சங்கத்தின் சார்பாக இந்த விழாவில் வைக்கிறோம். இந்த விழாவானது தெலுங்கர் இன விழாவாக கொண்டாட வேண்டும். அதே போல தெலுங்கர் நல வாரியம் ஒன்றை தெலுங்கருக்கென அமைத்து தர வேண்டும். நம் சிறுபான்மையினர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த
தெலுங்கு நல வாரியம் என்று ஒரு வாரியத்தை அமைத்து தர வேண்டும் என்று இந்த நன்னாளில் தமிழ்நாடு அரசுக்கு இந்த மேடையில் கோரிக்கை வைக்கிறோம். அதே போல கடந்த ஆண்டு திருமலை நாயக்கருக்கு வெண்கல.
அமைக்க வேண்டும் என்று நம் திருவண்ணாமலை பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களிடம் மனு ஒன்று கொடுத்திருந்தோம். அதன்படி இப்போது திருமலை நாயக்கர் மகால் புனரமைப்பதோடு கண்டிப்பாக வெண்கல சிலை சிலை அமைத்து தருகிறேன் என்று வாக்கு கொடுத்துள்ளார். கண்டிப்பாக அந்த நிகழ்வும் கூடிய விரைவில் நிறைவேறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் அவருக்கும் இந்த மேடையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களுக்கு இந்த மேடையில் நன்றியை தெரிவிக்க தெரிவித்து
தமிழ்நாடு மகா கவரநாயுடு மகாஜன சங்கம் சார்பாகவும் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை புரிந்துள்ளவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாமன்னர் திருமலை நாயக்கர் புகழ் ஓங்குக, மாமன்னர் திருமலை நாயக்கர் புகழ் ஓங்குக. இன்று இந்த மதுரை மாநகரம் முழு கட்டமைப்புடன் திகழ்கிறது என்றால் அதற்கு முழு முதற் காரணம் நாயக்க மன்னர்கள் தான். அந்த நாயக்க மன்னர்களில் மிகவும் புகழ் வாய்ந்த மாமன்னர் திருமலை நாயக்கன் அவர்களுக்கு என்று நானூத்தி நாற்பத்தி மூணாவது ஜெயந்தி விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டு காலம் பழமை வாய்ந்த நாயுடு நாயக்கர் இன மக்கள், பெருவாரியான மக்கள் தமிழகம் முழுவதும் பரவலாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாயுடு நாயக்கர் இன மக்கள் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பேர் பரவலாக பரவியுள்ளோம். இவ்வாறு பரவி இருப்பினும் வெவ்வேறு அமைப்புகளாக நாயுடு இன மக்கள் நாம் நம்மை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். வரும் காலங்களில தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்கம் மதுரை ஒருங்கிணைத்திருக்கின்ற இந்த நிகழ்வுல தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அமைப்புகளும் ஒருங்கே ஒருங்கிணைத்து விழாவினை அரசு விழாவாக மாற்றி சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்பது இந்த நேரத்துல கோரிக்கை. அதே போல நமது நாயக்க மன்னர்கள் தமிழகம் முழுவதும் கோயில்கள், கோபுரங்கள், அடையாள சின்னங்கள் என்று பலவாறு பரவலாக அங்காங்கே இருந்தாலும் காலத்தை அவற்றை எல்லாம் மறைக்கும் நோக்குடன் நிறைய நினைவு சின்னங்களை இன்று சிதலமடைய செய்துள்ளார்கள். வருங்காலத்திலாவது அரசு அனைத்து நாயக்கர் மன்னர்களின் அடையாள சின்னங்களை புனரமைத்து அவற்றுக்கு எழிலூட்டுமாறும் இந்த மேடையில கோரிக்கை வைக்கிறோம். கடந்த திருமலை நாயக்கர் ஜெயந்தி விழாவில் தமிழ்நாடு கவர மகாஜன சங்கத்தின் சார்பில் கோரிக்கை வைத்தோம். பல வருடங்களாக மதுரை திருமலை நாயக்கர் மகால் புதுப்பிக்கப்படாமல் உள்ளது. அந்த மதுரை திருமலை நாயக்கர் மகால் புதுப்பிக்கப்பட்டு அதன் அருகே அமைக்கப்பட்டுள்ள நமது தெய்வம் திருமலை நாயக்கருடைய அந்த கற்சிலையை மாற்றி அமைத்து வெண்கல சிலையாக மாற்ற வேண்டும் என்று நமது பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு ஏவா வேலு அவர்களிடம் தமிழ்நாடு கவர மகாஜன சார்பில் கோரிக்கை வைத்தோம். ஜனவரி மாதம் பிப்ரவரி ஒண்ணுல நம்ம இன்னைக்கு இந்த விழா எடுத்துட்டு இருக்கிறோம். கடந்த வருடம் இதே நாள்ல நம்ம அந்த கோரிக்கையை இங்க விழா விழாவில கலந்து கொண்டு மறுநாளே கொடுத்ததன் விளைவாக கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலே திருமலை நாயக்கர் நாயக்கர் மகால் அவர்கள் புனரமைக்கிறதுக்கான நிதியை ஒதுக்கினார். தற்போது புனரமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த புனரமைப்பு பணியின் தொடர்ச்சியாக தற்பொழுது அந்த திருமலை நாயக்கருடைய வெண்கல சிலையும் கண்டிப்பாக அமைத்து தருவோம் என்று அவர் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். அவருக்கு இந்த தருணத்துல நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல தெலுங்கு இன மக்கள், நாயுடு நாயக்கர் இன மக்கள் பரவலாக இருந்தோம். இந்த தெலுங்கு இன மக்களை சில தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு தெலுங்கின மக்களை அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கின்ற சில ஆம குஞ்சுகளும் இருக்குது. அதே போல சைமன் என்கின்ற ஒரு சைக்கோ தொடர்ந்து தெலுங்கின மக்களை அவதூறு பரப்பிட்டு வந்திருக்கார். இந்த தெலுங்கின மக்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் வெற்றிக்கு வழிவகுக்கின்ற ஓட்டு வங்கியை வச்சிருக்கிறவங்க. நீங்க தொடர்ந்து இந்த தெலுங்கின மக்களை அவதூறு பிரச்சாரம் ஏற்படுத்தும் மூலம் தொடர்ந்து நீங்கள் மேலும் மேலும் கீழே தான் போவீங்களே தவிர்த்து மேல வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது என்று இந்த தமிழகத்தில் வசிக்கின்ற பரவலான நாயுடு நாயுடு மற்றும் நாயக்கர் இன மக்களை நீங்க இவர்களுடைய கோரிக்கைகளை செவிசாய்த்து அவர்களுக்கு அங்கீகாரம் தரீங்களே, அதாவது நாங்க கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். தமிழ்நாட்டுல வசிக்கின்ற தெலுங்கின மக்கள்கள் அனைவரும் தமிழ் தான் பேசுறோம், தமிழ்நாட்டுல தான் வாழறோம், நாங்களும் தமிழர்கள் தான், நாங்க தெலுங்கர்கள், நாயுடு நாயுடு மக்கள். ஆனா எங்களுக்கான தனி நலவாரியம் அமைக்கப்படல. சிறுபான்மையினர் நலவாரியத்துல நாம ஒரு பகுதியா மைனாரிட்டி சான்றிதழ் பெறறதுக்கான தகுதி இருக்குது, ஆனா அதை நம்ம பயன்படுத்திக்கிறதே கிடையாது. ஆனா நம்மளோட கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, தெலுங்கு நலவாரியம் தனியாக அமைக்கப்பட வேண்டும் அப்படின்றதான் நம்மளோட கோரிக்கை. அதே போல இந்த வீரம் மிகுந்த இந்த மதுரை மண்ணில வீரம் மிகுந்த ராணி மங்கம்மாள் அரண்மனையில் அவருக்கு முழு சிறு உருவ சிலையை உருவாக்க வேண்டும். அதே போல காந்தி மியூசியம் முகப்பு வாயிலில் ராணி மங்கம்மாள் அரண்மனை காந்தி மியூசியம் என்று எழுதி முகப்பில் வளைவு ஏற்படுத்தப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகள்லாம் தமிழ்நாடு அரசு கண்டிப்பா நிறைவேற்றுன்ற நோக்கில இங்க வைக்கிறோம். வருங்காலங்கள்ல தமிழ்நாடு முழுவதும் பரவலாக இருக்கிற நாயுடு மற்றும் நாயக்கர் இன மக்கள் ஆட்சி கட்டிலில் இருப்பவர்களை ஆட்சி கட்டிலில் தக்க வைக்கவும் மாற்று அரசியல் சக்திகளை உருவாக்கணும்னாலும் தெலுங்கின மக்களால மட்டும்தான் முடியும். அதால தெலுங்கின மக்களை இழிவுபடுத்தாமல் அந்தந்த தொகுதியில் அவர்கள் கேட்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்து நம்மை அரவணைத்து எதிர்காலத்துல ஒரு வலுவான ஒரு சமுதாயத்துக்கு ஒத்துழைப்பு அளித்து தெலுங்கு நலவாரியத்தை விரைவில் அறிவிக்கணும்னு இந்த நேரத்துல கோரிக்கை வைத்து, அடுத்த ஆண்டு கண்டிப்பாக திருமலை நாயக்கர் மகால் அருகில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சிலை வெண்கல சிலையாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த வாய்ப்பை நமக்கு நல்கிய தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்கத்தின் அனைவருக்கும் நன்றிகளை தமிழ்நாடு கவர மகாஜன சார்பில் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் ஜெயிலர் எஸ் கே ராஜேந்திரன் அவர்களை மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம்.
தண்ணி பாட்டில்
பரத் அவர்கள், பரத் பரத் வாங்க, பரத் அவர்களை மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம்.
அவர் எங்க விட போறாரு?
கப்பலூர் சுந்தரமூர்த்தி அவர்களை மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம்.
தலைவர் இறங்கவே மாட்டாரு.
வெங்கப்பள்ளி குலசேகரன் அவர்களை மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். பௌர்ணமி ராஜேஷ் அவர்களை மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம்.
தண்ணி கொடுங்க சார்.
இப்பொழுது தெலுங்கு பிரதேசனுடைய அமைப்பாளர்.
திருமலை நாயக்கர் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்னில் தைப்பூச திருநாளில் பிறந்தார். இவரது ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பல நல்ல காரியங்கள் செய்துள்ளார். சமய மத நல்லிணக்கத்தை முக்கியமாக கடைபிடித்தார். இவரால் தொடங்கப்பட்டது தான் மதுரை சித்திரை திருவிழா, தென்னகம் எங்கும் கோவில் திருப்பணிகள், மதுரை மகால், வண்டியூர், தெப்பக்குளம், புது மண்டபம், மீனாட்சி அம்மன் கோவில், ஆயிரங்கால் மண்டபம் என பல திருப்பணிகள் செய்தார். நீர்ப்பாசன வசதி, நீர்நிலைகள் மேம்பாடு, அரசுகளை வென்று எல்லையை விரிவுபடுத்தினார். டெல்லி சுல்தான்கள் படையெடுப்புகளை முறியடித்தார். கலை மற்றும் கலாச்சாரத்தை மையமாக மதுரையை மாற்றி காண்பித்தார். அவர் வந்த நமது தாய் ராணி மங்கம்மாள் ஜூன் பத்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று மதுரையில் பிறந்தார். இவரது கணவர் மன்னர் சொக்கநாதர் நாயக்கர். ராணி மங்கம்மாள் சிறந்த நிர்வாகி, பல திருப்பணிகளை செய்து வந்தார். இவர் இவரது கோட்டை வசந்த தளம்தான் ராணி மங்கம்மாள் அரண்மனை. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது ஆயிரத்தி எழுநூறில் கட்டப்பட்டது. தற்போது காந்தி மியூசியம் என அழைக்கப்பட்டது. நம்ம சமுதாயம் நம்ம நாயுடு மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து வழி நடத்துமாறு அனைத்து சொந்தங்களையும் விரும்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நமது சமுதாயத்தில் யாராவது அரசியலில் நின்றால் அவர்களுக்கு நல்ல முறையில் ஓட்டு போட்டு அவர்களை நிர்வாகத்தில் கொண்டு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.